ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்திற்கு கடந்த 2 மாதங்களை கடந்து 3வது மாதத்திற்குள் பிரவேசிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன் என்பதை இதன் மூலமும் அறிந்து அவரை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்கு எடுத்துக்கொண்ட வேத பகுதி வாக்குத்தத்த வார்த்தை வசனம் ஆதியாகமம் 32:12. தேவரீரோ நான் உனக்கு நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே அப்படின்னு அந்த வசனம் இருக்கு. ஏசாவுக்கு பயந்து, அதாவது தன்னுடைய சொந்த சகோதரனுக்கு பயந்து யாக்கோபு தேவ சமூகத்தில் இருந்து ஆண்டவரோடு பேசுகிற பொழுது இதை ஞாபகப்படுத்துகிறார். இப்படி சொன்னீங்களே, யாருக்கு சொன்னார் ஆண்டவர் இதை? ஆதியாகமம் 22:17 ஆபிரகாமுக்கு சொல்றார். ஆபிரகாம் யார்? யாக்கோபுடைய தாத்தா. ஆபிரகாமினுடைய மகன் ஈசாக்கு, ஈசாக்கினுடைய பிள்ளை இந்த யாக்கோபு. இந்த செய்தியை சற்று ஆழமாய் நீங்கள் கவனிக்க நான் உங்களை அன்பாய் கேட்கிறேன். தாத்தாவுக்கு சொல்லப்பட்ட வாக்கு தத்தத்தை சொல்லி நீங்க அப்படி சொன்னீங்களே, எனக்கு செய்யுங்கன்னு கேட்கிறான். இந்த ஆசீர்வாதம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியல. ஒருவேளை உங்களுடைய குடும்பம் பரம்பரை பரம்பரையாக ஆண்டவருக்குள் இருக்குமானால், இப்ப நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய தாத்தாவுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம் எனக்கும் நடக்கும்னு, என்னுடைய தாய் தகப்பனாருக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம் எனக்கும் அது ஆசீர்வாதமாய் வந்து சேரும் என்று யாக்கோபு அதை ஞாபகப்படுத்துறான். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுக்கு முன்பு உள்ள சந்ததி ஆண்டவரை அறியாதவர்களாக இருந்தால் நீங்கள் தேவனோடு நெருங்கி நிற்கிறவர்களாயிருங்கள். உங்களுக்கு கர்த்தரால் அருளப்படுகிற வாக்குத்தத்தங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் வரும் என்பதை இந்த காரியங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப யாக்கோபு ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து சொல்றான், பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களே, இந்த வசனத்தினுடைய கடைசி பகுதி, பெருக பண்ணுகிற தேவன் இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுவார். பெருக்கம் அப்படின்னா அது கவுண்ட்லெஸ், எண்ணி முடியாத. ஆண்டவர் சொல்லி இருக்கிற வார்த்தைகளை பாருங்க, எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன். அதாவது இதை உங்களுக்கு இன்னும் நான் எளிமைப்படுத்தி சொல்லணும்னா, ஆண்டவர் உங்களை இந்த மார்ச் மாதத்துல 2024வது ஆண்டு இந்த 3வது மாதத்துல நீங்கள் கற்பனை கூட பண்ண முடியாத இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு போய் வைப்பார்.
அந்த இடத்திற்கு ஆண்டவர் உங்களை கொண்டு செல்வார். கொண்டு செல்வார்னா டிராவலை பற்றி சொல்லலை, அந்த இடத்துக்கு நீங்கள் வருவீங்க, அந்த பொசிஷனுக்கு, அந்த உயர்வுக்கு நீங்கள் வருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்தில் கர்த்தர் உங்களை வைப்பார். நீங்கள் கற்பனை பண்ணியிருக்க மாட்டீங்க, இப்படி ஒரு ஜெபம் கூட நீங்கள் ஏறெடுத்திருக்க மாட்டீங்க. ஆனால் தேவனுடைய சித்தம், அதாவது பெருக்கம் என்பது மூன்று காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பெருகுவது என்பது தேவனுடைய ஆசீர்வாதம். பெருகுவது என்பது தேவனுடைய சித்தமும் கூட. பெருகுவது அல்லனா பெருக்கம் என்பது அது தேவனுக்கு மகிமையை கொண்டு சேர்க்கக்கூடியது. என்ன சொல்ல வர்றேன், நீங்க ஆண்டவருக்குள்ள இருந்தீங்கன்னா நீங்க பெருகணுங்கிறது அது கர்த்தருடைய ஆசீர்வாதம், அது அவருடைய சித்தம். நீங்க பெருகுவதின் மூலம், உங்களை கர்த்தர் பெருக்குவதின் மூலம், ஆசீர்வதிப்பதின் மூலம் அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. ஸோ இந்த வார்த்தைகளை நீங்க விசுவாசி. நான் பெருகுவது தேவனுடைய கரத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம். நான் பெருகுவது தேவனுடைய சித்தம். நான் பெருகுவது அவருக்கு மகிமையை கொண்டு சேர்க்கும். எனவே நிச்சயம் இந்த மாதத்தில் ஆண்டவர் என்னை பெருக பண்ணுவார் என்கிற விசுவாசத்தோடு இந்த செய்திகளை கவனிங்க. கற்பனை பண்ண முடியாத இடத்துல தாவீது உயர்த்தப்பட்டான். கற்பனை பண்ண முடியாத இடத்துல யோசேப்பு உயர்த்தப்பட்டான். கற்பனை பண்ண முடியாத இடத்துல தானியேல் உயர்த்தப்பட்டான். எஸ்தர் உயர்த்தப்பட்டான். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இந்த மூன்றாவது மாதத்துல அதை செய்ய போகிறார். நீங்க ஜெபித்தது ஒண்ணு, ஆனா உங்களுக்கு நடக்கிற அந்த பெரிய ஆசீர்வாதம், கிடைக்க போற பெரிய ஆசீர்வாதம் இன்னொன்னு. அதை விசுவாசிங்க. சரி பாஸ்டர், இந்த பெருக்கத்தை எப்படி நான் பெற்றுக்கொள்வது? அது தேவ சித்தம் தான், தேவனுடைய ஆசீர்வாதம் தான். நான் பெருகினால் அவருடைய நாமம் மகிமைப்படும் தான். எப்படி எனக்கு பெருக்கம் வரும்? சில காரியங்களை நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது ஜெபம் பண்ணணும். லூக்கா 11வது அதிகாரம் 9வது வசனத்தின்படி ஜெபிக்கிறவர்களுக்கு பெருக்கம் உண்டாகும். ஒருவேளை நீங்க அடிக்கடி இந்த வார்த்தையை கேட்டிருக்கலாம். சர்ச்சுக்கு போனாலும் ஜெபம் பண்ணுன்றாங்க, டிவி ஆன் பண்ணா இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸில் பார்த்தாலும் ஜெபம் பண்ணுங்கன்றாங்க. நான் ஜெபம் பண்ணாமலா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் இதை உங்கள்கிட்ட சொல்றாருன்னா இன்னும் உங்க ஜெபம் கூடணும்னு அர்த்தம். திருப்பி திருப்பி ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றால் உங்கள் ஜெபத்தின் அளவு குறைவா இருக்குன்னு அர்த்தம். அப்போ பெருக்கம் எப்போ உண்டாகும்? சரியான அளவுல சரியான விதத்துல நம்மை ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது பெருக்கம் உண்டாகும். அப்படி ஜெபம் பண்ணுங்க. பதில் கிடைக்குங்கிற தரிசனத்தோட ஜெபிக்கணும். ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் போதே எனக்கான பதில் வந்து விட்டது என்ன விசுவாசிக்கணும்.
ஏதோ அறகுற விசுவாசத்தோட இத்தனை பேர் நம்மளை பார்த்து ஜெபம் பண்ண சொல்றாங்களேன்னு முழங்கால் போடுறதுனால பெருக்கம் வராது. நல்லா கவனிக்கணும். அப்போ பெருக்கம் என் வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில, நம்ம வாழ்க்கையில வரணும்னா we have to pray. நாம் ஜெபிக்க வேண்டும், விண்ணப்பம் பண்ண வேண்டும். தேவ சமூகத்தில் அவரை நச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு இதை செய்யுங்க, எனக்கு இதை செய்யுங்க, இப்படி ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்களே, இது எனக்கானதுன்னு அந்த மாதத்துல விசுவாசிக்கிறேன், எனக்கு செய்யுங்கப்பான்னு சொல்லி தொந்தரவு பண்ணுகிறவர்களுக்கு இந்த பெருக்கம் உண்டாகும். இரண்டாவது காரியம், அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் 4 முதல் 7 வரை உள்ள வசனங்கள். அதை படிச்சு பார்த்தீங்கன்னா, வசனத்தின் மேல் உங்களுக்கு வாஞ்சை இருந்துச்சுன்னா நீங்க பெருகுவீங்களாம். எதன் மேல வாஞ்சை? வசனத்தின் மேல். ஆசீர்வாதத்தின் மேல் வாஞ்சை இல்லை, வசனத்தின் மேல். கர்த்தருடைய வார்த்தை மேல நமக்கு ஒரு பேஷன் இருக்கணும், தாகம் இருக்கணும். ஐயோ எனக்கு இந்த ஆண்டவர் இந்த வாரத்துல என்ன பேச போறாரோ. வேதம் சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தை நிமித்தமும் பிழைப்பு உண்டு, பிழைப்பான் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப கர்த்தருடைய வார்த்தையை உட்கொள்ளணும், சாப்பிடணும். இப்படி செய்திகளை கேட்கும்போது உட்கொள்ளணும். இது யாருக்கு ஒன்று தள்ளி விடக்கூடாது அந்த ஆகாரத்தை. மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற வானத்தின் மன்னாவாகிய வார்த்தை என்கிற ஆகாரத்தை யாருக்கு ஒன்று தள்ளி விடாதீங்க, உங்க வயிறு நிரம்பாது. ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் உங்களோட பேசுகிறார். நீங்க போற சபையில உங்க போதகர்கள் மூலமாய் சிலர் அந்த ஆகாரத்தை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். சிலர் அந்த ஆகாரத்தை இது எனக்கானதல்ல என்று ஒதுக்கி விடுகிறார்கள். கசப்பா இருந்தாலும் ஆகாரம் தேவை, புளிப்பா இருந்தாலும் அந்த ஆகாரம் தேவை, இனிப்பா இருந்தாலும் அந்த ஆகாரம் தேவை. கர்த்தர் அந்த 7 நாளைக்கு அந்த சாப்பாடை தான் உங்களுக்கு கொடுக்குறார். அதை ஒதுக்காதீங்க, அதை உட்கொள்ளுங்க. வசனத்தின் மேல் நீங்கள் வாஞ்சை உள்ளவர்களாக இருந்தால் அது ஒரு ஆகாரம்னு நினைங்க. கர்த்தருடைய வார்த்தை என் பசியை போக்கும் அப்படின்னு விசுவாசிங்க. அப்போ வசனத்தின் மேல் உங்களுக்கு வாஞ்சை இந்த மாதத்துல அதிகமா இருக்கும். நிறைய வேதம் வாசிங்க, கர்த்தருடைய வார்த்தைகளை போட்டு தியானிங்க. அதுதான் நமக்கு பெருக்கத்தை கொண்டு வரும். உழைப்பு பெருக்கத்தை கொண்டு வர. ஏதோ நான் ஓடி ஓடி வேலை செய்யறேன், வராது, நிச்சயமா வராது. நீங்கள் ஜெபத்தில் அதிகமாய் உங்களுடைய நேரத்தை கூட்டுங்க. ரெண்டாவது, கர்த்தருடைய வசனத்தின் மேல உண்மையான தாகம். ஏனோ தானோன்னு இருந்தா ஆசீர்வாதம் வராது, நஷ்டம்தான் வரும். அதை உட்கொள்ளுங்க, சாப்பிடுங்க. வாரந்தோறும் ஆராதனைக்கு வந்து வசனத்தை சாப்பிடுங்க. அதுதான் நமக்கு பலன், அதுதான் நமக்கு பெருக்கத்தின் ஆதாரம்.
மூன்றாவது காரியம், 2 கொரிந்தியர் 9:6 படி மனப்பூர்வமா நீங்க கொடுத்தீங்கன்னா பெருக்கம் உண்டாகும். மனப்பூர்வமா, விசனப்பட்டல்ல, ஐயோ கொடுக்கணுமே, முதல் வாரம் ஆனாலே தசமபாகம் கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு வலியோட நீங்க 10 கோடி கொடுத்தாலும் பலன் வராது. மனப்பூர்வமா கர்த்தருக்கு நம்ம கொடுக்கணும். எனக்கு இந்த பக்கம் பெருக்கம் வரணும்னா நான் அந்த பக்கம் கொடுக்கணும், கொடுத்தாதான் பெருக்கம் வரும். பொதுவாக தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இறைக்கிற கிணறு ஊறும்னு சொல்லுவாங்க. இறைக்கிற கிணறுன்னா ஒரு கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்க இருக்கத்தான் அந்த தண்ணீருக்குள்ளே இருக்கிற அந்த கிணத்துக்குள்ளே இருக்கிற ஊற்றுக்கள் எல்லாம் நல்லா திறந்து நிறைய தண்ணீர் உண்டாகுமா. நான் அதை எப்படி சொல்வேன்னா, இறைக்கிற கிணறு ஊறும், இறைக்காத கிணறு நாரும்னு சொல்லுவேன். அது உண்மையும் கூட. ஒரு கிணத்தை மக்கள் பயன்படுத்தவே இல்லைன்னா அது எப்படி இருக்கும்? பாழடைஞ்சு போயிடும். நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறீங்க கொடுக்கிற விஷயத்துல மனப்பூர்வமா நமக்கு இருக்குதோ இல்லையோ, இதுக்கு முந்தின பாயிண்ட்ல சொன்னேன், கர்த்தருடைய வாயிலிருந்து வருகிற ஆகாரம், வசனத்திலிருந்து வருகிற அந்த ஆகாரத்தை உட்கொண்டால் நமக்கு பாதுகாப்பு, ஆசீர்வாதம், மேன்மை, பெருக்கம். அதை போல ஆண்டவரை பசியோட விடக்கூடாது. தசமபாகம் என்பது அவருக்கு நம்ம கொடுக்கிற ஆகாரம். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி அப்படின்னு சொல்றார். பண்டக சாலையில கொண்டு வந்து கொடுங்க. அப்ப கர்த்தருக்கு நான் குறைவு வைத்தால் என்னுடைய வாழ்க்கையில குறைவு உண்டாகும். ஆண்டவர் வேற எதையுமே சோதித்து பார்க்க சொல்லலை. எனக்கு கொடுத்து என்னை சோதிச்சு பாருன்னு ஆண்டவர் சொல்றார். வேற எதுக்குமே இதை சொல்லலை. எனக்கு அன்பானவர்களே, நீங்க எந்த வேலையில இருந்தாலும் உங்களுக்கு வருகிற காரியத்துல கர்த்தருக்கு தசமபாக மற்றும் பொருத்தனை கொடுக்கிற காணிக்கைகள்ல நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கீங்களோ இந்த மாதத்துல பெருக்கம் உங்களுக்கு உண்டாகும். மறுபடியும் முடிக்க போறேன். முதல்ல சொன்னதை சொல்றேன். கவுண்ட்லெஸ், உங்களால் அதை எண்ண முடியாது, உங்களால் அதை கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு இடத்துல கர்த்தர் உங்களை வைப்பார், உங்களை பிளேஸ் பண்ணுவார் ஆண்டவர். அப்படி ஒரு ஸ்தானத்துல உங்களை கொண்டு வந்து நிறுத்துவார். நீங்க அதை நினைக்கல, நீங்க அதை ஈவன் எதிர் கூட பார்த்துருக்க மாட்டீங்க, எக்ஸ்பெக்ட் கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு ஆசீர்வாதமும் மேன்மையும் உங்களுக்கு வரணும்னா இந்த மாதத்துல கர்த்தருடைய வாக்கு அதுதான், பெருக பண்ணுவேன்னு சொல்றார். ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையை யாக்கோபு ஞாபகப்படுத்துறான். யாக்கோபுக்கும் பல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்தார். அதில் ஒன்றை ஆபிரகாமுக்கு சொன்னதை அவன் ஞாபகப்படுத்தி, இப்படி சொல்லியிருக்கீங்களே, பெருக பண்ணுங்க. எனக்கு அன்பானவர்களே, தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்துங்க, இன்னும் ஜெபியுங்கள், இன்னும் வசனத்தை உட்கொள்ளுங்க, சாப்பிடுங்க, அதை கர்த்தருக்கு இன்னும் கொடுங்க. கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார்.
நீங்கள் வாலாகாமல் தலையாவீர்கள், நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கணும்னா, பெருக்கம் உண்டாகணும்னா இந்த காரியங்களை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை சாட்சிகளாய் மாற்றுவார். நான் ஜெபிக்க போகிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். விசேஷமாய் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த வருடத்தில் 2 மாதங்களை கடந்து இந்த 3வது மாதத்திற்குள் பிரவேசிக்க நீர் பாராட்டின உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். கடந்து வந்த 2 மாதங்களைப் போல அல்லாமல் இந்த மாதத்துல ஸ்பெஷலா ஒரு பெருக்கத்தை கர்த்தர் தரப்போகிறதற்காக நன்றி. நாங்கள் பெருகுவது அது உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய சித்தம், அது உம்முடைய நாமத்திற்கு மகிமை. அதை போல ஆண்டவரை அதிகமாய் ஜெபித்து, அதிகமாய் வசனத்தின் மேல் வாஞ்சை உள்ளவர்களாய் இருந்து, அதிகமாய் உமக்கு கொடுப்பதில் உண்மை உள்ளவர்களாய் இருந்து, இந்த மாதத்துல கர்த்தர் நீர் கொடுத்த வாக்கை நாங்கள் அனுபவிக்க கர்த்தர் நீர் கிருபை தாரும். எண்ணி முடியாத, கற்பனை கூட பண்ண முடியாத, சற்றும் எதிர்பாராத உயர்வுகளை, சற்றும் எதிர்பாராத ஆசீர்வாதங்களை கர்த்தர் கட்டளையிடப் போகிறதற்காக நன்றி. ஆண்டவர் நீர் அதை செய்ய போகிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபை இருந்து வழிநடத்தட்டும். இந்த மாதம் முழுவதும் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பதற்குரிய தாகத்தோடு உம்முடைய பிள்ளைகள் இருக்க நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் இப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களை பெருக பண்ணுவார். காத்திருங்க, கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். God bless you.